எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
வாடகை வீட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான கவலை மின்சார கட்டணம். குறிப்பாக வெயில் காலத்தில் ஏசியை அதிகமாக பயன்படுத்துவதினால் வழக்கமான மின் கட்டணத்தை விட இருமடங்கு உயரவும் வாய்ப்பு இருக்கிறது. வெயில் காலத்தில் மின் கட்டணம் அதிகமாக வருவது இயல்புதான். ஆனால் இயல்பாகவே உங்களுக்கு மின் கட்டணம் அதிகமாக இருப்பது போல் உணர்ந்தால் கீழே குறிப்பிடப்படும் காரணங்களை அலசி ஆராயுங்கள். மின் கட்டணத்தை குறைத்து விடலாம். பழைய மின்சாதன பொருட்கள் மின்சார பயன்பாட்டை உயர்த்தி மின் கட்டணத்தை உயர்த்தும் காரணிகளில் மிக முக்கியமானது. பழைய மின்சாதன பொருட்கள் பத்து வருடத்திற்கு முந்தைய மின்சாதன பொருட்களை நீங்கள் இப்போது உபயோகித்து வந்தால் மற்றவர்களை விட உங்களுக்கு கூடுதலான மின்கட்டணம் வருவது இயல்புதான். ஏனெனில் கடந்த நான்கு ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட அனைத்து மின்சாதன பொருட்களிலும் மின்சார பயன்பாட்டை குறைக்கும் நவீன வசதிகள் நிறைய நிறைந்திருக்கின்றன. அதனுடன் ஒப்பிடுகையில் பழைய மின்சாதன பொருட்கள் கூடுதலான மின்சார யூனிட்களை எடுத்துக்கொள்ளும். பராமரிப்பு இல்லாத ஏசி ஏசி பயன்பாடு மின் கட்டணத்தை அதிகப்படுத்தும் என்ற பொதுவான கருத்தில் உண்மை இல்லை. ஏனெனில் இப்போது தயாரிக்கப்படும் ஏசிக்கள் மிக குறைந்த மின்சாரத்திலேயே இயங்கும். அந்த வகையில் நவீனமயமாகிவிட்டன. ஆனால் அத்தகைய ஏசிக்களை நிச்சயம் ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது பராமரிக்க வேண்டும். அதாவது ஏசி ஏர் பில்டர்களை சுத்தப்படுத்துவது, இன்டோர் யூனிட்டை ஸ்ப்ரே மூலம் சுத்தமாக்குவது, குளிர்ந்த காற்று வெளிவரும் ஏர் புளோயர் பகுதியில் சேர்ந்திருக்கும் தூசியை சுத்தமாக்குவது என ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கட்டாயம் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் ஏசியை தூசு அடைத்து கொண்டு அறை குளிர்ச்சியை தாமதப்படுத்தும். வழக்கத்தை விட கம்ப்ரஸர் கூடுதல் நேரம் இயங்கி மின்சார பயன்பாட்டை இரு மடங்காக்கி விடும். அதனால் மின் கட்டணம் இரு மடங்காகவும் வாய்ப்பு இருக்கிறது.
மிக்சி வாங்கி அதில் மாவு அரைப்பது, கேஸ் அடுப்பு இருந்தும் மின்சார அடுப்பில் சமைப்பது, சின்ன சின்ன வேலைகளுக்காக ஓவன் மற்றும் டோஸ்டர்களை அடிக்கடி பயன்படுத்துவது போன்றவையும் கூடுதல் மின் கட்டணத்திற்கு ஒரு காரணமாக அமையலாம். முடிந்தவரை என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்வதற்கான மின்சாதன பொருட்களை மட்டும் வாங்கி பழகுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.